இந்த கலியுகத்தில் பக்தியாலும் ஞானத்தாலும் தான் முக்தின்னு விதி இருக்குது. இந்த கலியுக காலத்தில் யாருக்கும் கிடைக்காத பெருமைலாம் நமக்கு கிடச்சிருக்கு. அந்த காலத்தில் குத்தாலத்திலிருந்து காசிக்கு போனால் ஒரு வருஷம் ஆகும், ஒன்றரை வருஷம் ஆகும். இன்றைக்கி நாங்கள் காசியிலேருந்து குற்றால கா குற்றாலத்துலேருந்து காசிக்கு போனால் தூத்துக்குடி ஏர்போர்ட்டு போனால் ரெண்டு ஹவரில் காசிக்கு போயிடலாம். காசி விஸ்வநாதரை பார்த்துடலாம், கங்கையில் குளிச்சிடலாம், பாவத்தை போக்கிடலாம். அந்த காலத்தில் மயில் வாகனம் இருந்தது, புஷ்ப விமானம் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. நம்ம அதை பார்த்தது கிடையாது. இந்த காலத்தில் அப்படி வந்துருச்சு. ஏன்னா கலியுக காலம் அப்படிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி சித்தர்கள் காலம் உண்மைதான். எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த கலியுகத்தில் பிறக்கணும். எதுக்காக தெரியுமா? இந்த மக்கள் பண்ணக்கூடிய அட்டுழியம் கொஞ்சம் இல்லைல்ல, இந்த மக்களை காப்பாற்றணுமில்ல. மனம் வாக்கு புத்தியெல்லாம் கெட்டு போச்சு எல்லாருக்கும் தான், நான் உட்பட. அதையும் சொல்லலாம். அவர் நீங்கள் யோக்கியமான யாரும் கேட்டுறக்கூடாது, சரிதான். அதனால் என்னையும் நான் குற்றவாளின்னு சொல்லிக்கிறது தப்பு இல்லைல்ல. ஆனால் எல்லார்ட்டையும் ஒரு சில தவறுகள் இருக்கும், ஒரு சில நியாயங்கள் இருக்கும், சரியாம்மா? அதுபோல் இந்த கலியுக காலம்னு சொல்லக்கூடிய இந்த கலியுக காலத்தில் சித்தர்கள், மகான்கள், யோகிகள் எல்லாம் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் மீண்டும் இந்த மண்ணில் பிறக்கணும். என்னைக்கு எட்டாயிரம் கோடியை தாண்டுதோ அப்போ தான் அந்த கலியுகம் அழியும்.